போன பார்ட்டை பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம ராஸ்டாரு கார் ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வின் பண்ணிருப்பாரு. அவருக்கு வந்த எதிரியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு போட்டுட்டு ராய்ஸ்டார் கார் ரேஸ்ல வின் பண்ணிருப்பாரு. இது அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா செலிப்ரேட் பண்றாங்க. ஆடமும் வராரு. உங்களுக்கெல்லாம் ஒரு டவுட்டா இருக்கும், Adam செத்துட்டாரு எப்படி திருப்பி வந்தாருன்னு சொல்லிட்டு. இந்த கதையில இதுதாங்க ட்விஸ்டே, கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கே தெரியும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிருக்காரு. நம்ம ராய்ஸ்டார் வந்து பாத்தீங்கன்னா ஓகே ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பாத்தீங்கன்னா கூல் பண்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராய்ஸ்டார் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா கார் ஓட்டி வின் பண்றாரு. ஆடமெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துள்ளி குதிக்கிறாரு. சூப்பர் சூப்பர், ராய்ஸ்டார் ஜெயிச்சிட்டான், ராய்ஸ்டார் ஜெயிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் மறைஞ்சு போறாங்க. என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முன்னால நடந்ததுங்க. இப்போ நம்ம ராய்ஸ்டாரு எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாரு, முன்னால நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எதுவுமே இல்லாம போயிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் நான் சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதை அடுத்த